ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம தல அஜித் சார் பர்த்டே அதுமா நிறைய செலிபிரிட்டிஸ் நம்ம தல அஜித் சாருக்கு செம்மையான விஷஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அதில் மெயினாக இப்போ ரீசெண்டாக நம்ம தல அஜித் சார் பத்மபூஷன் அவார்டு வாங்கினாரு. அண்ட் அதுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஏர்போர்ட்ல இருக்கிறப்ப அங்கே மீடியாவில் இருக்காங்க ரஜினி சார்கிட்ட சொன்னது, இப்போ அஜித் குமார் பத்மபூஷன் அவார்டு வாங்கியிருக்காரு அப்படின்னு சொன்னதுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயன் அவர்கள் இப்போ ரீசெண்டாக அவரோட ஃபேமிலி கூட கீழடிக்கு போயிருக்கும் போது அங்கே அதை பத்தி சொல்லியிருக்காரு. நடிகர் அஜித் குமார் கூட நான் வந்து சிஎஸ்கே மேட்ச் பார்த்த அனுபவம் ரொம்பவே மகிழ்ச்சியா இருந்தது. அண்ட் இப்போ அவருக்கு பத்மபூஷன் அவார்டும் கிடைச்சிருக்கு, அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இவங்க இல்லாம இப்ப பர்த்டே விஷஸ் சொன்னது ஆதிக் ரவிச்சந்திரன், அப்புறம் அர்ஜுன் தாஸ், அப்புறம் அண்ட் நம்ம தல அஜித் சார் கூட ஒர்க் பண்ண supreme Sundar, actor Premkumar, Prasanna and நம்ம தல அஜித் சாரை வச்சு டைரக்ட் பண்ண சரண் அவர்கள். இவர் கொடுத்த பர்த்டே விஷஸ் சும்மா தெரியா இருந்தது. அப்படி அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தானா, நீ பிறக்கும் முன்னே நான் பிறந்தேனோ, நீ பிறக்கும் பொழுது உன்னை எந்த கையில் ஏந்தத்தானோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மே ஒன் தொடங்கிய நீங்களும் நானும் மட்டுமே to my blue eyed boy என்று எழுதிய பரிசை நீட்டினேன். கதவு தட்டப்பட்டு ஷாலு அனுப்பிய பரிசு பொருட்கள் கார் கொள்ளாமல் வந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஹாப்பி பர்த்டே ஜிபியு அப்படின்னு சரண் அவர்கள் செம்மையான லைன்ஸ் போட்டிருக்காரு. அண்ட் பிஜேபி தலைவர் அண்ணாமலை அண்ட் நடிகர் Shanthanu and John Kokken and producer Dhananjayan and நம்ம விடாமுயற்சியில அஜித் சார் கூட நடிச்ச ஆரவ் இப்படின்னு ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் நம்ம தல அஜித் சாருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. நம்ம ஏகே ஃபேன்ஸ் இதெல்லாம் பார்த்து ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அஜித் சாருக்கு செலிபிரிட்டி விஷஸ் எப்படி இருக்குன்றத நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.